Chennai உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் சமூக நீதி கடைபிடிக்க வேண்டும். அனைத்து சமூகத்தினருக்கும், குறிப்பாக பட்டியலின, பழங்குடி, பிற்படுத்தப்பட்ட பெண்கள் மற்றும் மைனாரிட்டிஸ் ஆகியோருக்கு சரியான பிரதிநிதித்துவம் வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருக்கிறது. தற்போது நீதிபதிகள் பட்டியலை தயாரிப்பதில் தலைமை நீதிபதி அவர்களும் ஒருதலை பட்சமாக நடந்து கொள்வதாக பல்வேறு செய்திகள் வந்த பின்னணியில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்களும் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்களும் மற்றும் பல நீதிமன்ற வழக்கறிஞர்களும் பல்வேறு வகையிலே தங்களுடைய எதிர்ப்பினை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் சரியான பிரதிநிதித்துவம் கோரி அதை பற்றி விவாதிப்பதற்காக, நடவடிக்கை எடுப்பதற்காக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தினுடைய விசேஷ பொதுக்குழு இன்றைய தினம் 1:30 மணிக்கு கூடியது. அதில் பல மூத்த வழக்கறிஞர்கள், முன்னாள் செயற்பாட்டாளர்கள், தற்போதைய சங்க நிர்வாகிகள் ஆகிய அனைவருமே தற்போதைய சங்கத் தலைவர் மோகன்கிருஷ்ணன் தலைமையிலே கூடினார்கள். அந்த கூட்டத்தில் 1.5 மணி நேரத்துக்கு மேலாக விவாதங்கள் சென்றது. அந்த கூட்டத்தில் பேசிய அனைவருமே சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் சமூக நீதியை கடைபிடிக்கப்பட வேண்டும் என்பதை வற்புறுத்தி பேசினார்கள். குறிப்பாக இதுவரை எந்த அங்கீகாரமும் கொடுக்கப்படாத, எந்த ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து நியமிக்கப்படாத பல்வேறு வழக்கறிஞர்கள், திறமையானவர்கள் இங்கே உயர்நீதிமன்றத்தில் பணிபுரிகிறார்கள். பல்வேறு மதுரை உயர்நீதிமன்றத்தில் பணிபுரிகிறார்கள். எனவே இதுவரை பிரதிநிதித்துவப்படுத்தப்படாத பல்வேறு சமூகங்களை சார்ந்த திறமையான நேர்மையான வழக்கறிஞர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்து நியமனங்கள் செய்யப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த நியமனங்களுக்கு முன்னால் முக்கியமான வழக்கறிஞர் சங்கங்களையும், குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம், பெண் வழக்கறிஞர் சங்கம், பார் கவுன்சில், லா அசோசியேஷன் போன்ற பல சங்கங்களை அழைத்து விவாதம் செய்து இந்த பட்டியலை நியமிக்க வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு மட்டும் பிரதிநிதித்துவம் என்பது சமூக நீதிக்கு எதிரானது, அரசியல் சட்டத்துக்கு எதிரானது என்பதை வலியுறுத்தினார்கள். இந்த பிரச்சனைக்காக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியையும் கொலீஜியத்தையும் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதி கொலீஜியத்தையும் சந்தித்து மனுக்கள் கொடுப்பது என்பதும், இந்த பிரச்சனைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பரிகாரம் காணுவதற்காக முதல் கட்டமாக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கத்தின் தலைமையிலே வரும் வெள்ளிக்கிழமை 7/3/2025 மதியம் 1:30 மணிக்கு ஆவினுக்கு வெளியே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் முடிவு செய்யப்பட்டது. அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களையும் அழைத்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் செய்யப்படுவதோடு அடுத்த கட்டமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வழக்கறிஞர் சங்கங்களை ஆலோசித்து ஒரு நாள் வேலை நிறுத்தமும் திட்டமிடப்படும் என்றும் முடிவு செய்யப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.